ஜெயலலிதாவுக்கு அடுத்து இப்போ விஜய், எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜய், அதை வச்சே நாங்கள் போடுவோம்.
நான் வந்து நாகை மாவட்டம் விழுந்தாமாடி. நாகப்பட்டினத்தில் விஜய் வந்துட்டு போனார் நேற்று. புத்தூர் அண்ணா சிலை ரவுண்டானாட்ட வந்துட்டு போனார். நல்ல ஒரு கூட்டம் கூடுனுச்சு, நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. முதல்வராக வாய்ப்பு இருக்குது, ஒரு எயிட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அவரோட செய்கிறதை பொறுத்து இருக்குது, அவரோட அரசியல் வாக்குறுதி அது பொறுத்து இருக்குது, வரதா வருவாரா வர மாட்டாரான்னு. நாகப்பட்டினத்தில் ஓரளவு ஆதரவு நிறையா இருக்குது. நான் ஓட்டர் ஐடி பின்ன எடுக்கல, இப்போ எடுக்கணும். எனக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆகுது. நான் ஓட்டர் ஐடி ஓட்டு போட்டேன்னா சீமானுக்கு தான் போடுவேன். சீமான் வந்து எல்லோரும் சீமானை வந்து ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க. ஆனால் சீமான் வந்து சீரியஸாகவே ஒரு ஒரு நல்ல மனுஷன். அவர் வந்து மக்களுக்காக உழைக்கணுன்ட்டு அவர் பா பார்க்குறாரு. விவசாயிகளுக்கு அதிக ஈடுபாடு கொடுக்குறாரு. அதனால் சீமான் ஒரு நல்ல ஒரு மனுஷன். அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். மக்களோட ஆதரவு இருந்துச்சுன்னா அவர் நல்லா இது பண்ணுவார். அதெல்லாம் வந்து சீமான் வந்து பிடிக்காதவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிலாம் கிடையாது ஒன்றும். அவர் வந்து உண்மையாக இயற்கையை பற்றி அவர் நிறையா சொல்லணும், எடுத்து உரைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் விவசாயில ரொம்ப அவர் ரொம்ப இதாக இருக்கார். எனக்கு இந்த வாட்டி சீமானுக்கு வாய்ப்பு, சீமானுக்கு தான் நான் போடுவேன். எனக்கு அதிகமாக விருப்பம் உள்ள கட்சி சீமான் தான், நாம் தமிழர் தான். விஜய் வந்து அப்புறமா ஒரு ரசிகர் மன்றத்தில் ஒரு பிடிக்கும் விஜய்.
நாங்கள் ஒன்றுமே அதெல்லாம் நினைக்கல. நாங்கள் பிசுர்மானு கடலில் தான் எங்களுக்கு தொழில். எங்களுக்கு முன்ன மாதிரி தொழில் கிடையாது. இந்த பிசுர்மானுக்கு எங்களோட அத்தனை ஓட்டல் ரெட்டலை ஓட்டை அவர் வாங்குற மாதிரி இருந்தால் எங்களுக்கு மீனவருக்கு எங்களுக்கு எல்லாம் செய்யணும், சலுகை செய்யணும். நாங்கள் அவங்க புள்ள, அவர் எங்கள் புள்ள. அது அவர் இருக்க தான் பாடு. எங்களுக்கு வேறு போகும்போது நாங்கள் தூக்கிட்டு போகிறதில்ல. இதை இருக்கிற வரைக்கும் உயிருக்கு அவர் செடி கொடுக்கணும். அவர் கொடுக்கறதுல நாங்கள் சாப்பிடணும். மக்கள், மீனவர் மக்கள். ஆ கொடுக்குறோம். நாங்கள் கொடுக்கறது தானே இத்தனை ஓட்டு. இப்போ எல்லாம் பழுத்துட்டு இருந்தால் ஓட்டு போட போகிறோம். நாங்கள் ஆரம்பத்துலேருந்து நாங்கள் ரெட்டால ஓட்டு. இப்போ இடையில இந்த வழுக்கு மண்டை வந்து எங்களை ஒரு நன்றி கிளப்பி விட்டாரு. இப்போ உள்ள ஓட்டு மீனவர் மக்கள் அத்தனை ஓட்டும் அங்கே தான் விழுவும், விஜய்க்கு தான் விழுவும். என்ன காரணம்னா எங்களுக்கு மக்களுக்கு செய்யறோன்னு சொல்லிட்டாரு. அதனால நாங்கள் கொடுக்குறோம், ஆதரவு கொடுக்குறோம். அது எப்படி அதெல்லாம் பேசக்கூடாது. அனுபவம் இருக்கு. விஜய் மாதிரியும் அனுபவம் எல்லாரும் இந்த சீமையில் யாருமே கிடையாது. உண்டு. ஆ செய்வார் செய்வார். இந்த கட்டுமரம் இப்படி இப்படி எடுத்து எங்கள் வீட்டுக்காரவங்கெல்லாம் தாங்கினாங்கல்ல, அவர் செய்வார், விஜய் செய்வார். ஆ வருவார், கவலைப்படாதீங்க. வாங்க அடுத்த ரூம் போய் வாங்க. நாங்கள் எல்லாரும் அவருக்கு தான் போட போகிறோம் ஓட்டு. நாங்கள் பிசுர்மானு. அங்கே எங்கள் புள்ள புருஷன் போயிட்டு வந்தால் தான் நாங்கள் பார்க்க முடியும். அது வரைக்கும் நாங்கள் இங்கே கரையில் நாங்கள் சம்பளம் வாங்குற கிடையாது. கடலில் தான் எங்களோட பொழப்பே. அந்த பொழப்புக்கு அவர் ஆதரவு கொடுத்து மக்களுக்கு, மீனவர் மக்களுக்கு செய்யணும். சுருக்கோலை நீளிக்க விடணும். சுருக்கோலையில் பட்டு என் பிள்ளையெல்லாம் இப்போ கடன் வாங்கி தின்னுட்டு கிடக்கும். சுருக்கோலை எடுக்க விடணும். இங்கே அடுத்த ரவுண்டுக்கு போய் அந்த ஒரு அம்மா பேர் சொல்கிறாங்க, சுருக்கோலை எடுக்க சொல்கிறாங்கன்னு சொல்லு.
ஆதரவு இருக்குது சார். விஜய் சார் வந்தோன்னா இது இப்போ ஒரு எண்ணெயை எடுத்துக்கோங்க, ஒரு லிட்ரு எண்ணெய் இன்னைக்கு நூற்றி எண்பது ரூபா விற்கிது. இப்போ விஜய் சார் வந்தோன்னா ஜிஎஸ்டி அது இதுன்னு போட்டு இந்த இந்த ஆட்சியில் எல்லா அனைத்து பொருளுமே விலை உயர்வு தான். விஜய் சார் வந்தால் அது எங்கள் மீனவ மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்புகிறோம். செய்வாங்க நம்பிக்கை.
ஆ கேட்டோம். எங்கள் எல்லாருக்கும் நான் நல்ல நன்மை செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. விஜய் சார் தான் அடுத்த முதலமைச்சர். முதல்வராக வந்தாருன்னா நான் அனைத்து மக்களுக்கும் நல்லது செய்வாங்க, அது நம்பிக்கை இருக்குது. அடுத்த முதலமைச்சர்னா இது சார் தான், விஜய் சார் தான். அப்படி இல்லை, ரசிகர்கள் கூட்டம் தானாக சேர்ந்த கூட்டம். அது வந்து இந்த காசு கொடுத்து வாங்க அந்த மாதிரிலாம் வந்த கூட்டம்னா தானாக சேர்ந்த கூட்டம், ரசிகர்கள் கூட்டம் தான். ஓட்டு அங்கே வந்து அனைத்து மக்களுமே ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போட்டு சார் ஜெயிச்சிருவாங்க. இல்லை இல்லை இலங்கை கடற்படையில் இலங்கை க பிடிக்கிறாங்களோ அதனோட அதெல்லாம் சால்வ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு எங்கள் ஹார்பரில் வந்து ஐஸ் பிளான்ட் இந்த மாதிரி மீன் மீன் பாகுபாடு செய்கிற இந்த பிளான்ட்லாம் இல்லை, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அடுத்த முதலமைச்சர்ன்ட்டா விஜய் சார் தான். எங்ககிட்ட வந்தால் நன் நன் நன்மை நல்லதாக இருக்கும். அதான் சார் வந்துருவாங்க, நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
விஜய் தான் முதல் ஆதரவு. முதல் ஆதரவு தளபதிக்கு தான். என்ன காரணம்னா அவர் வருமானத்தை விட்டு வர்றாரு. மீதி வருமானத்துக்காக எல்லாம் வராங்க. அவர் வருமானத்தை விட்டு வர்றாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மக்களுக்கு மக்களுக்காக வர்றாரு. ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வர்றாரு. இவங்க வந்து சம்பாதிக்க தான் அரசியலுக்கு வராங்க, ரைட்டா? அவங்க வந்து வருமானத்தை விட்டுட்டு ஐநூறு கோடி ரூபாய் விட்டுட்டு தான் மக்களுக்காக ஒரு நல்லது செய்யணும், போக்குவரத்து நம்ம சம்பாதிச்சது போவோம், மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு வராரு. இவங்க வந்து சம்பாதிக்கிறது இன்னும் பத்தலைன்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இடம் வாங்கி போடவும் உள்நாட்டில் இடம் வாங்கி போடவும் வராங்க. அது கிடையாது. அது அது திரையுலகத்திலே சம்பாதிச்சுட்டு போயிடலாமே. அரசியல்னு பொருள் அவருக்கு தேவை இல்லையா? ரைட்டா இல்லையா? திரையுலகத்திலே அவர் சம்பாதிச்சுட்டு போயிடலாமே. ஏன் இது இது அவருக்கு வருமானம் இல்லையா? திரையுலகத்திலே சம்பாதிச்சுட்டு போயிடலாமா? அவர் மக்களுக்கு தொண்டு செய்யலாம். மக்களுக்கு அவர் ரசிகர்கள் செஞ்சுருக்காங்க இன்ன வரைக்கும். மக்கள் நிறையா அவருக்காக செஞ்சுருக்காங்க. இனிமேல் மக்களுக்கு செய்ய கொண்டு வராரு, அவ்வளோதான். கிடையாதுங்க, எல்லாத்துக்குமே ஓட்டு இருக்குது. எனக்கு ஓட்டு இருக்குது. நான் கூட்டத்துக்கு போனால் எனக்கு எல்லா எல்லாத்துக்குமே ஓட்டு இருக்குது. இப்போ என் குடும்பம் நான் சொல்கிறது தான் கேட்கும். நான் சம்பாரிச்சு போகிறேன் குடும்ப தலைவனா, இப்போ நான் சொல்கிறது தானே என் குடும்பம் கேட்கும், ரைட்டு தானே? அப்போ என் தளபதி தான் போடுவேன் நான் ஓட்டு. அது நல்லா தான் பண்ணுறாரு. அவர் ஆரம்பத்துலேயே கட்சிக்கு வராத முடியாது, நல்லா தான் சொன்னார், நல்லா தான் பண்ணார். பதினாலு வருஷம் சென்று நீங்கள் வந்தார், அது கட்சி ரீதியாக வராரு. இப்போ அவர் நல்லா தான் செய்ய போகிறாரு. ஆதரவு உண்டு. நாகை நாகை மாவட்டத்தில் அவருக்கு ஆதரவு உண்டு. ஆட்சி அம் கண்டிப்பாக அமைப்பார்.
நாகப்பட்டினத்துல விஜய்க்கு ஆதரவு இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதரவு இருக்குது. எலெக்ஷன் வந்து கரெக்டாக நடந்துச்சு, ஒழுங்காக நடந்துச்சுன்னா எம்எல்ஏ எங்கேயும் ஜெயிப்பாங்க. விஜயோட எம்எல்ஏ வந்து கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஆதரவு இருக்குது. அவர் வந்தாவே போதும், சரியா? அவ்வளோ ஆதரவு இருக்குது. மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க, விஜய் வருவார் செய்வாருன்னு மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஒரு ரசிகராக அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து தொண் தொண்டனாக வந்து மாறி இருக்கும், சரியா? விஜயோட ரசிகர் சின்ன பிள்ளைலேருந்து விஜய் ரசிகர் இன்றைக்கி வந்து தொண்டனாக வந்து மாறி இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து அண்ணன் ஜெயிப்பார். ஒரு பெரிய தாக்கம் நீங்கள் பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் ஒரு பயங்கரமான ஒரு தாக்கம் பார்ப்பீங்க. நாமுனை போட்டி நடந்தாலுமே சரி, சரியா? எல்லா இடங்கள்லையும் தளபதி தான் வேட்பாளர். மக்கள் விரும்பும் வேட்பாளர் வந்து தளபதி தான். அவரை அவரை வச்சு தான் எல்லாம், சரியா? கண்டிப்பாக அதான், அதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம் நீங்கள் நேர்மையாக எலெக்ஷன் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாகப்பட்டினத்தில் தளபதி ஜெயிப்பார். தளபதி ஜெயிப்பார்.
அப்படிலாம் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு போடுவாங்க. அவ்வளோ அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எம்ஜிஆர் அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது சத்தியமாக. விஜயகாந்தோட ஒரு தாக்கத்தை வந்து தளபதி வந்து உண்டு பண்ணுவார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதே நடக்கும்னு சொல்லியிருக்காரு, வெற்றி நிச்சயம் கண்டிப்பாக. பிரச்சனை வந்து நாகப்பட்டினத்தில் வந்து அதிகமாக வந்து சாலைகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. அது வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறாங்க. இருந்தாலும் நாலு வருஷம் ஓடி இருக்கு, அவ்வளோவா வந்து செய்யாத மாதிரி தான் தெரியுது. பார்த்தீங்கன்னா சாலைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. சாலை அது மட்டும்தான் இங்கே வந்து அதிகமாக பிரச்சனை. தளபதி சொன்ன மாதிரி இந்த சுற்றுலா தலத்தெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். அதெல்லாம் இன்னும் பண்ணலை. அதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே என்ன செய்கிறாங்க என்னன்னு தெரியல. ஆனால் வந்து தளபதிக்கு ஒரு ஆதரவு இருக்குது, கண்டிப்பாக ஆதரவு இருக்குது. இந்த தொகுதி மட்டும் கிடையாது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு ஆதரவு வந்து தளபதிக்கு இருக்கும். அது எல்லாமே ஓட்டு தான், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு தான். அதெல்லாம் சும்மா பேசு, சரி யார் வேணாலும் பேசுவாங்க, ஓட்டு தான் அது. கண்டிப்பாக ஓட்டு, கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா முப்பத்தொன்னில் கூட வருவார். அது அடுத்த தேர்தலில் பார்ப்போம். அடுத்த வருஷம் சந்திக்கும் போது ஒரு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வாய்ப்பு இருக்குது.
இருக்குப்பா. நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்போம் விஜய்க்கு. ஒருத்தர் புதுசாக வரவங்க அவங்களும் ஆட்சி நடத்தணும் இல்லை, எப்படி நடத்துகிறாங்கன்னு பார்க்கணும் இல்லை. ஓட்டு போட்டு எங்களுக்கு இந்த இந்த நாகப்பட்டினத்தை நல்லா ஆக்கிட்டு மீனவர் ஸ்லோனில் உள்ள பிரச்சனையை எங்களுக்கு தீர்த்து வச்சா போதும். அடிக்கிறாங்க, சுடுறாங்க, சுடுறாங்க, அடிக்கிறாங்க. அந்த தீவை எங்கள்கிட்ட மீன் பிடிக்க சேர்க்க மாட்டுறாங்க. எங்களுக்கு தொழில் இல்லை, எந்த தொழிலும் கிடையாது. அங்கே அந்த கடலுக்கு போகாத ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். அதனால் அவர் வந்து எங்களுக்கு அதை ஜெயிச்சு அந்த இடத்த எங்களுக்கு மீட்டு கொடுத்தா போதும்.
ஜெயிக்க வாய்ப்பு இருந்தாலும் எவங்க நாட்டுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்க வந்தால் போயிடும். ஆமாம், இவங்க வரணும் அவங்க வரல. பவுனு ஒரு லட்சத்துக்கு மேலே ஆச்சு, வெள்ளி நூற்றி எண்பது ரூபா ஆச்சு. அதெல்லாம் நாங்கள் இல்லாத மக்கள்லாம் என்னத்தை எடுத்து எப்படி ச ச இது பண்ணுறாரு? இப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கணும், போகணும், வரணும்னு சொன்னாக்கா என்ன விலைவாசி விற்கிது? என்ன இன்னைக்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கின சாமான் இருபது ரூபா விற்கிது. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தானே இங்கே எங்களுக்கு உழைப்பு இருக்குது. நாங்கள் அந்த அளவுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு இல்லை. இல்லை, எவங்க நாட்டுக்கு நல்லது செய்ய வராங்களோ அவங்க வந்தாங்கன்னா போயிடும், செய்வாங்க செய்வாங்க. அவங்க இந்த எல்லா ஊருக்கும் அவங்க செய்யணும். அவங்க வந்தாங்கன்னா செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கையும் இது தெரியுது எங்களுக்கு. ரெட்டலை வந்தாலும் அதுதான், இது வந்தாலும் அதுதான்.
ஜெயலலிதாவுக்கு அடுத்து இப்போ விஜய், எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜய் அதை வச்சே நாங்கள் போடுவோம்.
நாங்கள் என்ன நினைக்கிறோம், அவர் ஜெயிக்கணும், ஜெயிச்சு நல்லது செய்யணும் எங்களுக்கு, அதான் நாங்கள் நினைக்கிறோம். அதான் யார் வந்தாலும் சரி எங்களுக்கு எல்லாம் செஞ்சால் நல்லபடியாக விலைவாசெல்லாம் குறைச்சாக்கா நாங்கள் எல்லாரும் அவருக்கு தான் போடுறோம். அவர் ஜெய் ஆமாம் அவர் ஜெயிச்சு எங்களுக்கு எல்லாம் செஞ்சாருன்னா இவங்கள மாதிரி கோவம் இது பண்ணாக்கா அடுத்த அவர் போடுவார், அவ்வளோதான்.
விஜய் வந்ததுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சி தான். இருந்தாலும் ஒரு ஒரு ஆட்சி செய்யும் போது தெரியாது, ஆட்சி செய்யாததுக்கு முன்னும் தெரியாது. ஆனால் ஆட்சி எப்படி அமைக்க போகிறதுங்கிறத முன்னாடியே சொல்கிறாங்க. அது எல்லாரும் சொல்கிறது தான். நீங்கள் வந்தாலும் சொல்லலாம், நான் வந்தாலும் சொல்லலாம், நீங்கள் வந்தாலும் சொல்லலாம். இப்படி தான் ஆட்சி அமைப்பேன், நீங்கள் எல்லாம் கவலைப்படாதீங்க, அது கொடுப்பேன் இது கொடுப்பேன் எல்லாம் செய்வேன். செய்கிறது செய்வாங்களா ம பல மக்கள் மத்தியில் நம்பிக்கையாக வரணும். அந்த நம்பிக்கை அளவு வர வரைக்கும் பேசுகிறாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இளைய தளபதின்னு சொல்கிறாங்க. அவர் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்லது கெட்டது அனைத்தையும் தெரிஞ்சவராக இருக்கார். ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். முன்னாடி அரசியல் கிடையாது அவருக்கு. இவ்வளோ சொத்து பத்து, இவ்வளோ வாய்ப்பு, கோடி கோடியாக ஒழிச்சு விட்டு வேணான்னு சொல்லி வராரு. அவரை நம்ம ஒரு ஒரு ஆதரவு கொடுத்து வர வைக்கிறது எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. மக்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியாகவும் கிடைச்ச மாதிரி இருக்குது. நிறைய இருக்குது. அதான் மீட்டிங் பார்த்துருப்பீங்களா? இப்போ நம்ம பேசி இப்போ பிரச்சனை தீரப்போதில்லை. அவர் விஜய் வந்து நேரடியாக மக்கள்கிட்ட பேசி என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு சொன்னால் தான் அவருக்கு தெரியும். இப்போ நான் சொல்லியா நீங்கள் சொல்லியா தெரியாது. ஒன்று கூடி எல்லாம் சொன்னால் தான், முழக்கம் போட்டால் தான் அவங்களுக்கு காதில் விழுவும். கண்டிப்பாக கடவுள் உதவி செய்வார்.